Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி பெண்கள் நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ஏதாச்சும் வந்து நம்ம வீட்டில் இருக்கோம், ஏதாவது நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆர்வமாக இருக்கீங்க. ஆனால் வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறது குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோவில் இப்போ வந்து போட்டிருந்தோம், என்னென்ன பிஸ்னஸ் வந்து நம்ம வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஒரு சில ஐடியாஸில் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குறைந்த முதலீடு போட்டு அதிக லாபம் தர்ற பிஸ்னஸ் என்னன்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு ரெண்டு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அந்த ஆர்டரை வந்து கொரியர் பேக் பண்ணிகிட்டே நம்ம வந்து இதை பற்றி நம்ம வந்து பேசலாம். ஸோ சும்மா நம்ம வந்து பேசினா உங்களுக்கு போர் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆர்டரை பேக் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து அதை பற்றி நம்ம வந்து பேசலாம். மாதிரி நம்ம வந்து பேக்கிங் பண்ணிகிட்டே நம்ம வந்து பேசணும் அப்படின்னா, என்கிட்ட என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது, என்னென்ன சாம்ஸ் பீட்ஸ் கலெக்ஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். போன வீடியோவில் நம்ம பெண்கள் வந்து வீட்டில் இருந்தே எங்கேயுமே போகாமல் வீட்டிலேருந்து என்னென்ன பிஸ்னஸ் வந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாஸ் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதில் நம்ம சொல்லியிருந்தோம், உங்களுக்கு என்னென்ன ஐடியாலாம் வருதோ அதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். நம்ம கமெண்ட்ஸும் ஒரு சில கமெண்ட்ஸும் வந்துச்சு. வாட்ஸ்அப்பில் வந்து நமக்கு ஒரு அஞ்சாறு பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு இந்த பிஸ்னஸ் bracelet business மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குக்கா, இது வந்து பண்ணலாமா, ஆனால் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கே எங்களுக்கு பயமாக இருக்குது, இதை பற்றி ஏதாவது கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கக்கா, இதை பண்ணலாமா வேணாமுங்கிற மாதிரி சொல்லுங்கன்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம அஞ்சாறு பேருக்கு அவங்கள்ட்ட வந்து சொல்கிறதோட ஒரு வீடியோஸாக எடுத்து போட்டோம் அப்படின்னா நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து இதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து நல்ல ஒரு லாபம் தர்ற பிஸ்னஸ் தான், குறைந்த முதலீடு தான், அதிக லாபம் தரும். கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் நல்ல ஒரு பிஸ்னஸ் தான். இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து முதலீடு போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ சின்னதாக வந்து அமௌண்ட் இருந்தாலே போதும், அதை வச்சே நீங்கள் வந்து இந்த bracelet business வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்கள் கையில் ஒரு இரநூறுபா முந்நூறுபா இருந்தால் போதும். அந்த அமௌண்ட்டுக்குள்ளேயே நீங்கள் இந்த bracelet business வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி சேல் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்களோட பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதுக்கு வந்து கம்மியான அளவுக்கு நம்ம வந்து முதலீடு போட்டு இதை வந்து நம்ம வந்து அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறனால நமக்கு இது சரியாக வரலனா கூட அந்த பிஸ்னஸில் வந்து ந நஷ்டம்னு நமக்கு வந்து ஏற்படாது. முந்நூறுபாய்க்கு வந்து நம்ம பீட்ஸு சாம்ஸ் இது எல்லாமே வாங்குகிறோம் அப்படின்னா இந்த bracelet business நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அந்த நம்ம அதில் வந்து மேக் பண்ணி நம்ம வந்து சேல் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி சேல் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கலாம்.
வந்து இந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு சரியாக வரல, உங்களுக்கு வந்து கஸ்டமர் யாருமே வரல, உங் நீங்கள் வாங்கின பீட்ஸ் சாம்ஸ் அப்படியே இருக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு பெரும் அளவில் அது வந்து உங்களுக்கு நஷ்டம் வந்து ஏற்படாது. ஸோ ஒரு முந்நூறுபாய்க்கு நீங்கள் மெட்டீரியல் வாங்குறீங்க அப்படின்னா, ஸோ அந்த முந்நூறுபாய்க்கு வாங்கின மெட்டீரியல்ஸ் அப்படி சேல் ஆகலை அப்படின்னா, ஸோ நீங்களே உங்களுக்கு வந்து நீங்கள் பிரேஸ்லெட் மே மேக் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை பசங்களுக்கு, உங்கள் வீட்டு பசங்களுக்கு நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ஸோ இதுக்கு வந்து பெரிய நஷ்டம் வந்து நமக்கு வந்து ஏற்படாது. நம்ம இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரி நம்ம மெட்டீரியல் வாங்கி நம்ம வந்து பண்ணும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இவ்வளோ ஜாமான் வாங்கிட்டு நமக்கு வந்து சேல் ஆகலை அப்படின்னு. ஸோ நம்ம வந்து இரநூறுபா முந்நூறுபாய்க்கு நம்ம வாங்கும் போது அது பெரும் அளவில் நமக்கு வந்து நஷ்டம் வந்து ஏற்படாது. ஸ்டார்டிங்கில் யாராக இருந்தாலுமே கம்மி வந்து முதலீடு போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் நம்ம வந்து நம்ம சொல்ல முடியாது. ஸோ அவங்கவுங்க இருக்கிற சூழலை பொறுத்து இருக்குது. ஒருத்தவங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அவங்களுக்கு வந்து சேல் ஆகலாம். ஸோ நிறைய வந்து அவங்களுக்கு வா இந்த மாதிரி பிரேஸ்லெட் வாங்குகிற கஸ்டமர் நிறைய பேர் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், இல்லை பக்கத்து வீட்டுக்காரவங்க இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இது இந்த பிரேஸ்லெட் இந்த மாதிரி ஐட்டம்லாம் போடுற மாதிரி இருந்தனால அவங்களுக்கு வந்து நல்லா சேல் ஆகும். ஸோ ஒரு சிலருக்கு இந்த மாதிரி வந்து பக்கத்து வீட்டில் அந்த மாதிரிலாம் ரொம்ப வாங்க மாட்டாங்க. ஸோ தெரிஞ்ச ரொம்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் இந்த மாதிரி வந்து ரொம்ப இந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணாதவங்களாம் இருந்தால் இது வந்து கொஞ்சம் சேல் ஆகாது. ஏன்னா நம்ம வந்து சேல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் சொல்கிறோம், நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போதே நம்ம வந்து கம்மியாக முதலீடு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டெவலப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அதிக முதலீடு வந்து போட்டுக்கலாம். இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சரியாக வரல அப்படின்னா இந்த பிஸ்னஸை விட்டுட்டு நீங்கள் வேறு ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த பிஸ்னஸே நீங்கள் வந்து அதிலே போட்டு இது பண்ணிகிட்டு இருக்காமல் கொஞ்ச நாள் இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க. நீங்கள் என்ன பண்ணாலுமே அது வந்து சரியாக வரல அப்படின்னா நீங்கள் அந்த பிஸ்னஸை விட்டுட்டு வேறு ஏதாவது ஐடியா வந்து நீங்கள் யோசிங்க, சரிங்களா? எல்லா பிஸ்னஸுமே எல்லாருக்குமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. பெரிய லட்சக்கணக்கில் பண்ணுற முதலீடு கூட ஒருத்தவங்களுக்கு சரியாக வரும், ஒருத்தவங்களுக்கு சரியாக வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் ஒரு சிலருக்கு வந்து நல்லா வந்து இதாகும், ஒரு சிலருக்கு வந்து அதை ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நம்ம கமெண்ட்லேயே வந்து சொல்லியிருக்கீங்க, நான் இதை சேல் பண்ணேன், எனக்கு வந்து சரியாக வரல, சேல்ஸே ஆகலை, அப்படியே வாங்கின மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் வரதான் செய்யும். வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஆனால் அது கண்டிப்பாக நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். எதுவுமே நம்ம வந்து முயற்சி செஞ்சால் தான் அது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வருமா வராதான்னு நமக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த ஒரு பிஸ்னஸை வந்து ட்ரை பண்ணலாம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து நம்ம வந்து ஒரு இரநூறுவா முந்நூறுரூபா இருந்தாலே போதும், நீங்கள் வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு bracelet business வந்து இப்போ யாரை பார்த்தாலுமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து நம்ம வீடியோஸே நிறைய பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வீடியோஸ் போடுறாங்க. ஸோ நிறைய பேர் பண்ணுறாங்க.
ஆன்லைனில் நிறைய பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. சோப்பு, ஆயில், க்ரீமு, மாவு, இந்த மாதிரி நிறைய மால்ட்டு, இந்த மாதிரிலாம் நிறைய வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாத்தையுமே ஒரு சிலர் தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அது பண்ண மாட்டாங்க. ஒரு சிலர் தான் வந்து இப்போ சோப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தான் பண்ணுவாங்க. யாரை பார்த்தாலும் வந்து அது செய்ய முடியாது. தெரிஞ்சவங்க தான் அதை வந்து நல்லா செய்யலாம். ஸோ நம்ம ஹேர் ஆயில் இந்த மாதிரி வந்து க்ரீம், ஃபேஸ் க்ரீம் இந்த மாதிரி வந்து நிறைய வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து ஒரு சிலர் தான் பண்ணுறாங்க. ஆனால் இந்த bracelet business மட்டும் சின்ன பசங்கள்லேருந்து, ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லேருந்து, காலேஜ் படிக்கிற பசங்கள்லேருந்து நிறைய பேர் வந்து இது பண்ணுறாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, இந்த bracelet business வந்து நம்ம வந்து ஒரு எல்லாமே கற்றுக்கிட்டு தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு எதுவும் கிடையாது. இப்போ வந்து நம்ம மெஹந்தி வந்து மெஹந்தி ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னா மெஹந்தி நம்ம வந்து பர்ஃபெக்டாக எல்லாமே போடுறதுக்கு வந்து நம்ம கற்றுக்கணும். கிளாஸ் மாதிரி போய் அது எல்லாமே போடுறதுக்கு கற்றுக்கணும். இப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட்னால் மேக்கப் போட எல்லாமே கற்றுக்கணும். எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக கற்றுக்கணும். இப்போ தையல்னால் நம்ம அதுக்கு ஃபுல்லாகவே நம்ம தைக்கிறதுக்கு கற்றுக்கணும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம எல்லாமே க்ளியராக நம்ம வந்து கற்றுக்கிட்டு தான் அதை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அப்போ தான் வந்து, ஏன்னா அதுக்கு வந்து நம்ம க்ளியராக கற்றுக்கிட்டா தான் நம்ம வந்து கஸ்டமருக்கு அதெல்லாம் வந்து கரெக்டாக செஞ்சு நம்ம கொடுக்கலாம். ஆனால் இந்த bracelet பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்டார்டிங்கில் சும்மா நீங்கள் வந்து சிம்பிளான ஒரு நார்மல் பீட்ஸ் போட்டு சாம்ஸ் மட்டும் போட்டு அந்த bracelet மேக் பண்ணாலே நீங்கள் போதும். அது பண்ணாலே நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சும்மா சா நார்மல் bracelet நம்ம மேக் பண்ண கற்றுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இயரிங், செயின், கிராண்டாக வந்து bracelet செய்கிறது, வாட்ச் bracelet செய்கிறது, இந்த மாதிரி நம்ம அந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கற்றுட்டு அப்படியே அடுத்தடுத்து நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ முக்கியமான ரீசன் இதுதான். நெக்ஸ்ட்டு இதில் வந்து கிடைக்கிற லாபம். இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க இதுக்கு வந்து குறைஞ்ச முதலீடு, எப்படி வந்து லாபம் வந்து கிடைக்கிது அப்படின்னு. ஸோ நம்ம எப்படி லாபம் வந்து இதில் கிடைக்கிது அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். நம்ம ஒரு bracelet அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஃபர்ஸ்ட்டு நமக்கு முக்கியமாக நம்ம அந்த bracelet மேக் பண்ணுறதுக்கு பீட்ஸ் தான் தேவை. ஸோ பீட்ஸ் வந்து ஒரு லைன், இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒரு லைன் தான் வாங்குவோம். ஸோ ஒரு லைன் வந்து வாங்குனீங்க அப்படின்னா ஒரு லைனில் வந்து நூறு பீட்ஸ், நூற்றி பத்து பீட்ஸ் வந்து இருக்கும். இப்போ வந்து பீட்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் லைனில் வைக்கிறாங்க. ஸோ கரெக்டாக நூறு பீட்ஸ் வந்து இருக்காது, நூற்றி அஞ்சு, நூற்றி பத்து அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஒரு லைன் வச்சு நீங்கள் வந்து அஞ்சு bracelet வந்து நீங்கள் மேக் பண்ணலாம். நம்ம ஒரு பிரேஸ்லெட்டுக்கு டுவெண்ட்டி, டுவெண்ட்டி ஒன், அதிகபட்சம் வந்து அதிகமாக வந்து சேல் ஆகுறது டுவெண்ட்டி, டுவெண்ட்டி ஒன் இந்த பீட்ஸ் தான் சைஸ் தான் வந்து சேல் பண்ணுவோம். இப்படி நம்ம வந்து அதுக்கு கம்மியாகவும் சின்ன பசங்களுக்கு நம்ம வந்து கம்மியாகவும் நம்ம வந்து பீட்ஸ் வந்து போட்டு கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து bracelet வந்து மேக் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு லைனுக்கு வந்து நம்ம வந்து அஞ்சு bracelet வந்து நம்ம மேக் பண்ணலாம். இப்போ நம்ம பீட்ஸ் வந்து ஒரு லைன் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட ரேட் வந்து ஒவ்வொருத்தவங்கள்ட்ட ஒவ்வொரு மாதிரி வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ ஒருத்தவங்க நாற்பது, ஐம்பது, முப்பது இந்த மாதிரி வந்து சேஞ்சஸ் ஆகும். ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கு ரேட் வந்து சேஞ்ச் ஆகும். ஆனால் அதிகபட்சம் வந்து இப்போ நாற்பது ரூபா, இப்போ நம்மக்கிட்டலாம் நாற்பது ரூபா தான். ஸோ ஒரு லைன் வந்து நாற்பது ரூபா அப்படின்னா நம்ம வந்து நாற்பது ரூபா வந்து ஒரு லைனுக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பிரேஸ்லெட்டுக்கு தேவையானது வந்து சாம்ஸ். இந்த சாம்ஸ் வந்து ஒவ்வொரு சாம்ஸும் ஒவ்வொரு ரேட்டில் வந்து இருக்கும். ஸோ எட்டு ரூபாயில், பத்து ரூபாயில், பன்னெண்டு ரூபாயில், பதினஞ்சு, பதினெட்டு இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் அதிகமாக உள்ள சாம்ஸ் ரேட்டே நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ பதினஞ்சு ரூபாய் நம்ம வச்சுக்குவோம். பதினஞ்சு ரூபாயில் வந்து நம்ம இப்போ அஞ்சு சாம்ஸ் வாங்குகிறோம். இப்போ அஞ்சு பிரேஸ்லெட் மேக் பண்ணுறதுக்கு அஞ்சு சாம்ஸ் வாங்கினோம் அப்படின்னா பதினஞ்சு இன்ட்டு எழுபத்தஞ்சு ரூபா. இப்போ அஞ்சு சாம்ஸ் வந்து எழுபத்தஞ்சு ரூபா வரும். இப்போ வந்து ஒரு லைன் பீட்ஸ் வந்து நாற்பது ரூபா, அஞ்சு சாம்ஸ் வந்து எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ இது ரெண்டும் நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பேக்கிங் கவர், எலாஸ்டிக், இது ரெண்டுக்கும் நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா வருது. இப்போ நம்ம போட்டிருக்க முதல் எவ்வளோ அப்படின்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா. இப்போ அந்த அஞ்சு பிரேஸ்லெட்டுக்கு நம்ம போட்டிருக்க முதலீடு வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா நம்ம வந்து போட்டிருக்கோம். அஞ்சு பிரேஸ்லெட் நீங்கள் மேக் பண்ணி நான் நாற்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்க. உங்களோட இஷ்டம் தான், நீங்கள் எவ்வளோக்கு வேணால் நம்ம ஐம்பது ரூபாய்க்கு அறுபது ரூபாய்க்கு எவ்வளோக்கு வேணாலும் சேல் பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு நாற்பது ரூபாய்க்கு வந்து நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ அஞ்சு பிரேஸ்லெட் எவ்வளோ க கிடைக்கும் அப்படின்னா நாற்பது ரூபாய்க்கு இரநூறுபா கிடைக்கும். சரிங்களா? அஞ்சு பிரேஸ்லெட் வந்து நாற்பது ரூபான்னு சேல் பண்ணிங்க அப்படின்னா இரநூறுபா கிடைக்கும். இந்த இரநூறுபாயில் நீங்கள் போட்ட முதலை வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாவை நீங்கள் வந்து கழிச்சிருவோம். சரிங்களா? போட்ட நம்ம முதல்ல இதோட வந்துட்டு கழிச்சிருவோம். இப்போ நமக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு அப்படின்னா அறுபத்தஞ்சு ரூபா. ஸோ நம்ம கிடைச்ச இந்த அஞ்சு பிரேஸ்லெட் லாபம் வந்து அறுபத்தஞ்சு ரூபா. இப்படி தான் நம்ம வந்து லாபம் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம எவ்வளோ வந்து மெட்டீரியல் வாங்கியிருக்கோம், அதை எவ்வளோக்கு சேல் பண்ணுறோம், அதிலேருந்து நமக்கு என்ன லாபம் கிடச்சிச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த பிஸ்னஸில் நமக்கு நல்ல லாபம் தான் கிடைக்கும். இதனால தான் நிறைய வந்து நிறைய பேர் வந்து பார்க்குற எல்லாருமே இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் எதனால் இந்த பிஸ்னஸ் வந்து எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. உங்களுக்கும் இது மாதிரி பிஸ்னஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இந்த பிஸ்னஸ்க்கு தேவையான மெட்டீரியல் வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட எல்லா மெட்டீரியலும் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பிஸ்னஸ் பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.